சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றா மறையடியேன் பொற்றும் பொருள்களாய் பெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்தேனி குற்றைவள் எங்களை கொல்லாமற் போய்காத்து இற்றைப் பறைகொள்வான் என்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் மேலேல் பிறவிக்கும் முந்தன்னோடு உற்றமே யாவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ரமே மனோரமே சகஸ்ரநாம துல்லியம் ராமநாம வரணனே. ஸ்ரீராம ஜெயம். உத்தாலகர் மகரிஷிக்கு ஜெய். அனைத்து ஆன்மீக ஆஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயங்கள் தீபம். ஒரு வீட்டில் தீபம் எந்த அளவுக்கு எரிகிறதோ அந்த அளவுக்கு நல்ல பலன்களையும் வளமான வாழ்க்கையையும் வாழக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். பொதுவாக எந்த ஒரு ஆலயத்திற்கு சென்றாலும் அந்த ஆலயத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது சிறப்பு. அப்படி தீபம் ஏற்ற இதில் வந்து பார்த்திங்கனாக்கா, இன்றைக்கி நீங்கள் போகக்கூடிய கோயில்களில் அங்கே விற்கிற தீபத்தை வாங்கி நீங்கள் லட்சம் தீபம் ஏற்றினாலும் அதனால் பிரயோஜனம் இல்லை. என்ன சார் தீபம் ஏற்றுனா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறீங்க, அங்கே விற்கிற தீபத்தை வாங்கி லட்ச தீபம் ஏற்றினாலும் பிரயோஜனம் இல்லைங்கிறீங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அங்கே கான்ட்ராக்ட் பேஸ்டில் கான்ட்ராக்ட் எடுத்தவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, நெய் தீபம்னு சொல்லி கொடுக்கக்கூடிய அமைப்பில் அதில் நெய்யே இல்லாமல் கொழுப்புகள் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து இருக்குது. பொதுவாக எந்தெந்த தெய்வங்களுக்கு எந்தெந்த எண்ணெயில் விளக்கேற்றினால் சிறப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதை தெரிஞ்சு நீங்கள் விளக்கேற்றி உங்கள் வீட்டிலேருந்து அல்லது கடையிலேருந்து வெளியில் நல்ல தூய்மையான எண்ணெயாக வாங்கி கொண்டு சென்று நெய், இப்போ நெய் வெளியில் கிடைக்கிறதுலையே வந்து கலப்படங்கள் தான் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதிலும் இந்த பெரிய பெரிய ஆலயங்களில் பார்த்து அந்த கான்ட்ராக்ட் விட்டு அவங்க விற்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திங்கனாக்கா ரொம்ப மனம் வருந்தும் செயல்களாக இருக்கக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு. அதனால் முக்கியமான இந்த பதிவே அதன் காரணமாகத்தான். நீங்கள் ஒரு கணபதியோட கோவிலுக்கு போகிறீங்க, இல்லை உங்களோட இஷ்ட தெய்வம் விநாயகராக இருக்கிறாரு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து விளக்கேற்றக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து சுத்தமான தேங்காய் எண்ணெய் கொண்டு நீங்கள் தீபமேற்றி வழிபாடு செய்தீர்கள் என்றால் அந்த கணபதி மகிழக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் அந்த பிள்ளையாரை, மஞ்சள் பிள்ளையாரை முன்னிறுத்தி ஒரு விசேஷம் செய்யக்கூடிய அமைப்புங்கிறது தமிழர்களின் தொன்று தொட்ட ஒரு மரபாக இருந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அமைப்பில் நீங்கள் அந்த மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சு வச்சு கடையில் வைக்கக்கூடிய அந்த தீப எண்ணெயை நீங்கள் வாங்கிட்டு வந்து ஊற்றி, ஒரு உதாரணத்துக்கு ஒரு திருமணம் நடக்குது, ஏன்னா இதெல்லாம் நம்ம கண் கூட பார்த்துட்டு இருக்கக்கூடிய அமைப்பு.
அப்போது ஒரு மஞ்சள் பிள்ளையாரை வந்து பிடித்து வைக்கிறாங்க. அந்த மஞ்சள் பிள்ளையார் பிடிக்கக்கூடிய மஞ்சள்லேயே வந்து கெமிக்கல் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. சரி சார், அதில் தூய்மையான மஞ்சளை வாங்கி பிடிச்சி வைக்கிறோம் அப்படின்னா அந்த மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி வச்சுட்டு தீபம் ஏற்றுறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த கடையில் விற்கக்கூடிய தீப எண்ணெய்னு சொல்லி இன்றைக்கி விளம்பரத்தில் வரக்கூடிய டிவியில் ஓயாமல் விளம்பரம் பண்ணக்கூடிய உங்களுடைய நாடக நடிகர்கள் விளம்பரம் பண்ணக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெயை வச்சு தீப எண்ணெய்னு சொல்லி அதை ஊற்றி இந்த திருமணத்தை நடத்துகிறாங்க. அதில் உங்களுக்கு சரியான பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்காது. ஒரு திருமணம் நடக்கும்போது மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து தேங்காய் எண்ணெயில் தீபமேற்றி, சுத்தமான தேங்காய் எண்ணெயில் தீபமேற்றி அந்த பிள்ளையாருக்கு அருகம்புள்ளினால் மாலை சாற்றி, கொஞ்சம் பெரிய மஞ்சளில் ஒரு பெரிய பிள்ளையாராக கூட பிடிச்சி வச்சுக்கோங்க. இதை வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு புரோகிதம் செய்ய வரக்கூடிய நபர்களிடம் இதை உறுதியாக சொல்லி, ஏன்னா புரோகிதர்கள் ஒரு சில புரோகிதர்கள் என்ன பண்ணுறாங்கன்னாக்கா எல்லாமே அவங்களுக்கு தான் தெரியும், இதெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் தெரியாது அப்படிங்கிற மனநிலையிலேயே செயல்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதே போல் அந்த நன்றாக மந்திரம் தெரிந்த நல்ல புரோகிதர்களை அவர்கள் கேட்கும் தட்சணையை கொடுத்து திருமணத்தை நடத்த மனமில்லாத பெற்றோர்களும் திருமணத்துக்கு லட்சக்கணக்கில் செலவு பண்ணுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மந்திரங்கள் சரியான அளவில் படித்த, சரியானபடி மந்திரங்கள் ஓத தெரியாத யாராரோ இப்போ வந்து திருமணத்தை வந்து நான் ஐயர் வேடமிட்டு நடத்தக்கூடிய அமைப்பு, மந்திரங்களையே முறையாக அறியாத நபர்களும் திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி போயிட்டுருக்குது. அப்போது திருமணத்துக்கு எவ்வளவோ செலவு பண்ணுறீங்க, அது முறையாக நீங்கள் வந்து இந்த சின்ன சின்ன விஷயங்களை ஐயரை நீங்கள் வைக்கிறதுல இருந்து ஒரு இந்த ஒரு முதல் கோணல் முற்றிலும் கோணல்ங்கிற மாதிரி முதல்ல பிடிச்சு வைக்கிற அந்த மஞ்சள் பிள்ளையார் வழிபாடுலேயே நீங்கள் குற்றத்தோடையும் குறையோடையும் செயல்பட்டீர்கள் என்றால் அந்த திருமண பந்தம் எப்படிங்கிறது உங்களுக்கு வந்து கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அப்போ ஒரு திருமணத்தில் வந்து நம்ம திருமண பொருத்தத்தில் நிறைய விதிகள் போடுறோம். பிரச்சனையான திருமணங்கள், விருப்ப திருமணங்கள், அது விவாகரத்தாகக்கூடிய அமைப்பு, கிரக ரீதியான பிரச்சனை இருக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் உங்கள் ஜோதிடர் சொல்லக்கூடிய அமைப்பு இருந்தால் அப்போ ஒரு பிரச்சனையாகக்கூடிய திருமணத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு அவர்களுக்கு திருமணம் நடக்கணும். அப்போ இதுபோல் வழிபாடுகளில் நீங்கள் அந்த திருமண டைமில் நீங்கள் சரி செய்தால் ஒழிய அந்த தோஷங்கள் குறையாது. நிறைய திருமண சடங்குகளிலேயே உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களை குறைக்கக்கூடிய பரிகார வழிபாடுகள் அந்த திருமண சடங்குகளில் நிறைய இருக்குது.
அதில் ஒரு பகுதி தான் இந்த விளக்கு சம்பந்தப்பட்டது இப்போ நம்ம சொல்கிறோம். அது மாதிரி பல விஷயங்கள் நீங்கள் உங்கள் திருமணத்திலேயே உங்கள் ஜாதகத்திற்கு ஏற்றவாறு பல்வேறு விஷயங்களை கடைபிடித்தாலே உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் குறையும். அதே போல் உங்களுடைய திருமண காலம், அந்த திருமண முகூர்த்த நேரம்ங்கிறது ரொம்ப முக்கியம். உங்கள் ஜாதகத்தில் ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனையை நீக்கி கொடுக்கக்கூடிய அமைப்பில் திருமண முகூர்த்த லக்னம் குறிக்க வேண்டியது மிக மிக அவசியம். இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அதில் ஒரு துளி இப்போ வந்து இந்த முதல் கோணல் முற்றிலும் கோணல் விநாயகரை பிடிச்சி வச்சு நீங்கள் எல்லா விஷயங்களையும் செய்கிறப்போ தயவு செய்து தூய்மையான மஞ்சளை வாங்கி அந்த மஞ்சளில் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து அருகம்புல்லில் ஒரு மாலை போல் அந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு போட்டு வைத்து அதற்கு முன்பாக ஒரு அகல் விளக்கில் தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து நீங்கள் உங்களுடைய திருமணத்தை நடத்தினீர்கள் என்றால் அந்த திருமணம் ஸ்திரமாக நல்ல முறையில் காலம் முழுவதும் ஒருவரை விட்டு ஒருவர் பிரியாமல் மனமொத்த தம்பதிகளாய் வாழக்கூடிய அற்புத அமைப்பு அப்படிங்கிறது கட்டாயம் கிடைக்கும். அதனால் தயவு செய்து பெற்றோர்கள் இந்த சின்ன சின்ன விஷயங்களில் கவனமாக செயல்படுங்கள். அந்த விளக்கேற்றுதல், அந்த மணவரையில் அந்த முகூர்த்த காலம், மணமகனும் மணமகளும் அந்த மணவரையில் இருக்கும் காலம் முழுவதும் அந்த தீபங்கள் உங்களுடைய மணவரையில் எரிய வேண்டியது. மணமக்கள் ஏறியதிலிருந்து அந்த மணவரை சடங்குகள் அனைத்தும் முடித்து அவர்கள் கிளம்பும் வரை அந்த தீபங்கள் எரிய வேண்டியது மிக மிக அவசியம். அதில் இந்த விநாயகருக்கு ஏற்ற வேண்டிய தீபம் அப்படிங்கிறது சுத்தமான தேங்காய் எண்ணெயில் ஏற்றி அந்த மஞ்சள் விநாயகருக்கு அருகம்புல் மாலை போட்டு தீபமேற்றி நீங்கள் திருமணம் செய்தால் அந்த திருமணம் என்பது ஸ்திரமான திருமணமாக, ரெண்டு பேர் ஜாதகத்தில் கொஞ்சம் கிரக ரீதியான முன்ன பின்ன அமைப்பு இருந்தாலும் அந்த தோஷங்களை குறைத்து ஸ்திரத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த நான் சொன்ன அமைப்பில் பண்ணிங்கன்னா கட்டாயம் கிடைக்கும். மனமொத்த தம்பதிகளாய் வாழ்ந்து நல்ல ஒருவரை ஒருவர் பிரியாமல் மனமொத்த தம்பதிகளாய் வாழக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதே போல் நீங்கள் உங்களுடைய இஷ்ட தெய்வமோ குலதெய்வமோ நீங்கள் வழிபடக்கூடிய ஆலயம் பெருமாளுடைய ஆலயமாக இருப்பின், இப்போ ஒரு கல்யாணம் முடிஞ்சிருச்சு சார், எங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோம், அது ஒரு பெருமாள் கோயில் அப்படின்னாக்கா அந்த பெருமாள் கோவில் பெருமாள் சம்பந்தப்பட்ட உபதெய்வங்கள் எதாக இருந்தாலும் சரி, விஷ்ணு சம்பந்தப்பட்ட தெய்வங்கள் கோவிலுக்கு போகிறீங்க அப்படின்னாக்கா அந்த ஆலயத்திற்கு சென்று நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெயால் தீபமேற்றி பெருமாள் சம்பந்தப்பட்ட தெய்வங்களை சுத்தமான நல்லெண்ணெய் கொண்டு தீபமேற்றி வழிபாடு செய்தீர்கள் என்றால் அந்த நாராயணனின் எம்பெருமானின் அருட்கடாட்சம் மனம் குளிர்ந்து உங்களுக்கு மகிழ்ச்சி பெருவாழ்வு வாழ மனமகிழ்ந்து நல்ல ஆசியை கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பது கட்டாயம் கிடைக்கும். அப்போ ஒரு திருமணம் முடிந்தவுடன் அந்த குலதெய்வ ஆலயத்திற்கு சென்று பொங்கல் வைத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டியது மிக மிக அவசியம். அந்த பொங்கல் வைக்கக்கூடிய அமைப்பில் நாம் ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கோம். பொங்கல் வைத்தால் நீங்கள் கட்டாயம் முழு முந்திரி, அதுவும் முக்கியமாக திருமணம் முடிந்து புதுமண தம்பதிகளாக சென்று உங்களுடைய குலதெய்வத்திற்கோ இஷ்ட தெய்வத்திற்கோ பொங்கல் வைத்து வழிபாடு செய்யும் போது சிலர்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, 1 கிலோ பொங்கலுக்கு 1 கிலோ பச்சரிசி, வெல்லம், முந்திரி, திராட்சை, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து ஒரு 10 ரூபாய்க்கு கொடுங்கம்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் 1 கிலோ பொங்கல் வைக்கிறீங்க அப்படின்னாக்கா அதில் நல்ல வெல்லம் வந்து நல்ல குவாலிட்டியான வெல்லம் போட்டு, ஏன்னா அந்த பொங்கலை வாங்கி சாப்பிடக்கூடிய நபர்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்படாத வண்ணம் நல்ல தரமான வெல்லம் வாங்கி அதில் முழு முந்திரி உடைக்காத, ஏன்னா இரட்டைப்படை தன்மையுள்ள ஒரு முந்திரியை நீங்கள் திருமண பந்தத்தில் இணைந்தவுடன் அதை உடச்சி உடச்சி சுக்குநூறாக உடச்சி அதில் வந்து போடுவது, அல்லது உடைந்த முந்திரியை அதில் போட்டு பொங்கல் வைத்து அதை சுவாமிக்கு படைப்பது அப்படிங்கிறது சரியான முறை அல்ல. அதனால் நீங்கள் ஒரு செலவை பார்க்காம 1 கிலோ பொங்கல் வைக்கிறீங்கன்னா ஒரு 100 முதல் 150, ஏன்னா ஒரு 150 கிராம் முந்திரி வாங்கினீங்கன்னா கூட ஒரு 100 ரூபாய் செலவாகும். அதில் இந்த முழு முந்திரியை போட்டு திராட்சை, ஏலக்காய், சிறிதளவு பச்சை கற்பூரம், மலைத்தேன் கிடைச்சிதுன்னா ஒரு பிஞ்சு கொஞ்சம் மலைத்தேனும் ஊற்றி நல்ல சுவையாக வைத்து கணவன் மனைவி புதுமண தம்பதிகள் அந்த ஆலயத்தை அந்த பொங்கல் ஆறுறதுக்குள்ளே சுவாமிக்கு நெய்வேத்தியமாக படைத்து, சார் நாங்கள் வைக்கிற பொங்கல்லாம் வந்து ஐயர் வாங்கி அதை நெய்வேத்தியமாக படைக்க மாட்டார் அப்படிங்கிறது இருக்கும். அது வந்து நீங்கள் ஒரு சுவாமிக்கு வெளிப்பிரகாரத்தில் கூட அந்த சூடு ஆறுறதுக்கு முன்னாடி வச்சு நீங்கள் மனமாற அந்த சுவாமியிடம் வேண்டுதல் செய்து வந்தால் நல்ல ஒற்றுமை ஏற்படக்கூடிய அமைப்பு என்பதும் அந்த நாராயணனின் அருட்கடாட்சம் நிரம்ப கிடைக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதே போல் உங்களுடைய இஷ்ட தெய்வம், குலதெய்வம், நீங்கள் செல்லும் கோவில் அப்படிங்கிறது சிவன் சம்பந்தப்பட்ட ஆலயமாக இருக்கும் பட்சத்தில் இலுப்ப எண்ணெய், சுத்தமான இலுப்ப எண்ணெய் வாங்கி அதனுடன் பசுநெய் கலந்து, இலுப்ப எண்ணெயும் பசுநெய்யையும் கலந்து தீபம் போட்டு இது மாதிரி வழிபாடு செய்தீர்கள் என்றால் இலுப்ப எண்ணெய் சிவனுக்கு மிகவும் பிடித்தமான அமைப்புடைய எண்ணெய். இதை நீங்கள் வந்து இப்படி வழிபாடு செய்தீர்கள் என்றால் மிகச் சிறப்பாக அந்யோன்யமான தம்பதிகள், அதே போல் முக்கியமாக 12ஆம் பாவம், உங்களுடைய ஜாதகத்தில் 12ஆம் பாவம் கெட்ட நபர்கள், அதே போல் ரேவதி நட்சத்திரத்தில் லக்ன சந்தியில் உங்களுடைய ஜாதகத்தில் கலத்தர கிரகங்கள் இருக்கக்கூடிய நபர்கள். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு மேச லக்னத்தில் பிறந்திருக்கக்கூடிய ஜாதகர், அவருக்கு கலத்தர ஸ்தானாதிபதின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் மீன ராசியில் ரேவதி நட்சத்திரம் கடைசி பாதத்தில் ரேவதி நட்சத்திரத்தில் இருந்தால் இந்த சந்தி தோஷம், லக்ன சந்தி, ராசி சந்தி அப்படின்னு ஏற்படக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு. உடனே நம்ம ஆளுங்க ஏழுக்குடைய கலத்தர ஸ்தானாதிபதி மீனராசியில் உச்சம் பெற்று இருக்கிறார் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அவர்களுக்கு திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில அசௌகரியங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு. அப்படி இந்த தோஷங்கள் இருக்கக்கூடிய நபர்கள் சிவனுக்கு மற்றும் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவாக இருந்தாலும் அந்த இஷ்ட தெய்வத்திற்கு இழுப்பை எண்ணெயால் தீபமேற்றி வழிபாடு செய்வதும், அம்பாளுக்கு இழுப்பை எண்ணெயால் தீபமேற்றி வழிபாடு செய்வதும் உங்களுக்கு மிகச்சிறப்பான தோஷ நிவர்த்தியாக இருக்கும். அதேபோல் சிவனுக்கு நீங்கள் தனிப்பட்ட முறையில் தீபமேற்றுவதாக இருந்தால் இழுப்ப எண்ணெய் மற்றும் பசுனை இரண்டையும் கலந்து நீங்கள் தீபமேற்றி வந்தால் உங்களுக்கு சிறப்பான அமைப்பாக நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே போல் பஞ்ச தீப எண்ணெய் வீட்டில் குத்து விளக்கில் அல்லது 5 முக தீபமேற்றி வழிபாடு செய்வது அம்மனுக்கு மிகச் சிறப்பான ஒரு அமைப்பை தரும். சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னாக்கா கேரக்டரு ஒரு நல்ல ஒழுக்கத்தோடு என் குழந்தைங்க இருக்கணும், என் பொண்ணு திருமணத்திற்கு பிறகு கற்போட, திருமணத்திற்கு முன்பும் பின்பும் ஒருவனுக்கு ஒருத்தி என்கிற கற்போடு வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடிய குடும்ப நபர்கள் அனைவரும் அந்த குழந்தை பதின் பருவத்தை அடைந்ததிலிருந்து நீங்கள் அம்பாளுக்கு இதுபோல பஞ்சதீப எண்ணெயை நீங்கள் ஏற்றி வந்தால் நல்ல கற்போடு வாழக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது பெண்களுக்கு கிடைக்கும். அதிலும் முக்கியமாக இந்த ஆடி மாதத்தில், ஆடி மாதம் அப்படிங்கிறது அம்பாளுக்கு உகந்த மாதம். இந்த ஆடி மாதத்தில் தற்போது ஆடி மாதம் 13ஆம் தேதி, அதாவது 29/7/2025 செவ்வாய்க்கிழமை, ஆடி செவ்வாயும் ஆடி வெள்ளியும் அம்பாளுக்கு மிக மிக உகந்த நாட்கள். அதில் இந்த 29/7/2025 செவ்வாய்க்கிழமை அன்று அம்பாளுக்கு நாம் இது போன சொன்னது போல 5 முக தீபம் ஏற்றி பஞ்ச தீப எண்ணெய்கள் போட்டு அதில் திரி புதிதாக எடுக்கப்பட்ட பருத்தி துணியில் மஞ்சள் தேய்த்து உலர வைத்து அந்த துணியை சிறு சிறு திரிகளாக்கி நீங்கள் இந்த நாளில், இந்த ஆடி மாதத்தில், இந்த நாளில் நாம் சொன்ன ஆடி மாதம் 13ஆம் தேதி நீங்கள் வழிபாடு செய்தால் அந்த அம்மனின் பரிபூரண கடாட்சம் என்பது கிடைத்து கற்பு நெறியோடு வாழக்கூடிய அமைப்பு என்பதும், பெண் குழந்தைகளின் வாழ்க்கை நல்ல அமைப்பில் இருக்கக்கூடிய அமைப்பு என்பதும், இப்பெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பெண் தெய்வங்களை உபாசனை தெய்வமாக ஏற்றுக்கொண்டு நிறைய பேர் அந்த தெய்வத்தோட சிலைகளை வைத்துக்கொண்டு பெண் தெய்வங்களை உபாசனை தெய்வமாக ஏற்றிக்கொண்டு நடைபெற அவங்க வழிபாடு செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதில் நிறைய கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. அதுபோல் இந்த தேவி உபாசகர்களும் இந்த தேவியை மகிழ்விக்க இது போன்ற வழிபாடுகள் செய்தால் உங்களுக்கு மிகச்சிறப்பான அந்த அம்மனின் நற்சக்திகள் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் செய்துபற்றி செயல்படுங்கள். உங்களுக்கு நல்ல விஷயங்கள் கிடைக்கும். அதே போல் முருகனுக்கு எந்த விதத்தில் தீபமேற்றி வழிபாடு செய்தால் அவர் மகிழ்வார். அதே போல் ஒரு முக விளக்கு, இருமுக விளக்கு, நான்கு முக விளக்கு, மூன்று முக விளக்கு, ஐந்து முக விளக்கு அப்படிங்கிறதெல்லாம் உண்டு. ஏன்னா கற்பிற்சிறந்த பத்தினி அருந்ததி தேவி, திருமணத்தில் அருந்ததி தெரிகிறாரா என்று பார்க்கக்கூடிய அமைப்பு. அந்த அருந்ததி தேவியின் அருட்கடாட்சத்தை, அந்த அன்னையின் பரிபூரண ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரக்கூடிய நாள் உங்களுக்கு நாம் மேற்சொன்ன இந்த ஆடி மாதம் 13ஆம் தேதி, நம்ம சொன்ன மாதிரி 29/7/2025 அந்த நாளில் நீங்கள் பஞ்ச தீபம் ஏற்றி 5 சுடர் இருக்கிறது போல் நீங்கள் ஏற்றி நாம் சொன்ன வழிமுறைகளை வழிபாடு செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். அதே போல் படிப்பில் ஏற்படக்கூடிய மறதி, படிப்பிற்கு எந்த விளக்கை ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்கு முறைகள் உண்டு. சார் கொஞ்சம் பிரிவினையாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கும் முறைகள் உண்டு. அதே போல் நிலம் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கோம் சார், நிலம் வாங்கிறதுக்கு என்ன அப்படிங்கிறதுக்கும் விளக்குகள், தீப முறைகள், ஆலயங்கள், உங்களுடைய நீங்கள் ஒரு விஷயத்தை இதுதான் கட்டாயம் கிடைச்சாகணும், ஒரு இடம் ஒன்று பார்த்துருக்கோம் சார், அந்த இடமே எனக்கு அமையணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களும், சார் எனக்கு ஒரு பையன் இருக்கான், அந்த பையனுக்கு இந்த பெண்ணே கட்டாயம் அமையணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு அதை நிறைவேற்றி தரக்கூடிய ஆலயங்களும் தீப வழிபாட்டு முறைகளும் நிறைய உண்டு. அதே போல் வெண்கல விளக்கில் தீபம் ஏற்றுனா என்ன பலன்கள், பித்தளை விளக்குக்கு என்ன பலன்கள், தாமிர விளக்குக்கு என்ன பலன்கள். இப்போ ஒருத்தர் சொல்லிகிட்டே இருக்காங்க, சார் மன அமைதியே இல்லை. ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு 4ஆம் இடத்ததிபதி அஸ்தமனம், நீசம், வக்ரம், பகை பகை கிரகங்களுடன் சேர்க்கை பெற்று இருக்கக்கூடிய அமைப்பு, ஒரு நிம்மதியே இல்லை சார் அப்படின்னு சொல்லக்கூடிய, மன அமைதியே இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்கள் வெள்ளி விளக்கில் தொடர்ந்து விளக்கேற்றிட்டு வந்தாக்கா, உங்களோட வீட்டில் வெள்ளி விளக்கில் நீங்கள் வந்து அந்த என்ன கிரகமோ அதை பொறுத்து நம்ம சொன்ன என்ன எண்ணெயில் போடணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. ஒரு இந்த வெள்ளி விளக்கில் நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்து கொண்டு வந்தீர்கள் என்றால் மன அமைதி பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு. சார் வேலை விஷயமாக ஒரு பீஸ்ஃபுல்லான அமைப்பே இல்லை, இல்லை ஒரு குடும்பத்தில் ஒரு சண்டை சச்சரவாகவே இருக்குது, இப்படின்னு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அமைப்பு அப்படிங்கிறது வந்து உண்டு. சார் எப்போ நினச்சாலும் எனக்கு வந்து ஒரு விஷயத்தை என் பையன் வந்து படித்து இந்த வேலைக்கு போகணும், இந்த படிப்பு படிக்கணும் அப்படிங்கிற ஒரு அவனுக்கு ஒரு மன உறுதி வரணும் சார் அப்படின்னா அதற்கு சில அமைப்புகள் இருக்குது. இது போன்ற ஒவ்வொன்று ஒரு ஒற்றுமைக்கும் உண்டு, சண்டை சச்சரவுகளுக்கும் உண்டு, நீங்கள் நினச்சது நடக்கணும் அப்படிங்கிறதுக்கும் உண்டு. ஒரு உதாரணத்துக்கு வந்து ஒரு சின்ன உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் அடிக்கடி நோய்வாய்ப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னாக்கா, நீங்கள் வந்து ஒரு சின்ன இப்போ குழந்தை பிறந்திருக்குது, ஒரு 3 வயசு ஆகுது, 4 வயசு ஆகுது, 2 வயசு ஆகுது அப்படின்னு அந்த குழந்தைகள் வந்து நோய்வாய்ப்பட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா வெண்கல விளக்கு வாங்கி அந்த வெண்கல விளக்கில் நீங்கள் குறிப்பிட்ட முறையில் தீபமேற்றி வழிபாடு செய்து கொண்டு வந்தீர்கள் என்றால் அந்த குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய அந்த நோய்வாய் தன்மைகள், பச்சை தோஷங்கள் நீங்கி, குழி தோஷம்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் நீங்கி உங்களுக்கு அந்த குழந்தைகள் நல்ல ஆரோக்கியத்தோடு வளரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அதே போல் வாதத்தால தன்மைகள், சார் எனக்கு வந்து வாத சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, எங்கள் குடும்பத்தில் ஏற்கனவே நரம்பு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் வாத நோயினால் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா அவர்கள் எப்படி விளக்கேற்றி வழிபாடு பண்ணுனா அதில் நிவர்த்தி கிடைக்கும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து நமக்கு வந்து உண்டு. அப்போது இந்த தீபம் சம்பந்தப்பட்ட விளக்குகளை விஷயங்களை நீங்கள் அசட்டையாக செயல்படாமல் தயவு செய்து இந்த கெமிக்கலுடன் சேர்ந்திருக்கக்கூடிய எண்ணெய்களை தவிர்த்து நீங்கள் வழிபாடு செய்தீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்க்கை மிகச்சிறப்பாக மாறக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அந்த அணையா விளக்கு எரியக்கூடிய இடங்கள், இந்த இப்போது பாபா வந்து ஒரு ட்ரெண்டாக போயிட்டுருக்கக்கூடிய அமைப்புங்கிறது உண்டு. இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒருத்தர் ஒரு தெய்வத்தை போய் வழிபாடு பண்ணுறாங்க, இல்லை ஒரு வசதியான நபர் ஒரு தெய்வத்தை போய் வழிபாடு பண்ணுறாருன்னா, அவர் பண்ணுறாருன்னா உடனே இவங்க எல்லாமே போய் அந்த தெய்வத்தையே போய் வழிபாடு கும்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அவர் அதை கும்பிட்டு தான் பெரிய ஆள் ஆகிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் ஒரு ஒரு தெய்வங்களுக்கும் அந்த சூட்சுமங்கள் உண்டு. அப்போது நம்ம இந்த தீபம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பார்த்திங்கன்னா, எதுக்கு இந்த பாபா சொல்ல வந்தோம்னா, ஷீரடியில் இருக்கக்கூடிய, மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய இப்போ பாபா சன்னதி நிறைய இடத்துல இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா சீரடியில் இருக்கக்கூடிய பாபா சன்னதிக்கு வந்து அங்கே எரியக்கூடிய தீபம்ங்கிறது பல்வேறு வருடங்களாக அங்கே வந்து அதை அந்த அக்னி வந்து பராமரிக்கப்பட்டு வரக்கூடிய ஒரு தீபம். அந்த தீபத்தை போய் தரிசனம் பண்ணி வழிபாடு செய்தீங்க அப்படின்னாக்கா அந்த பாபாவோட அனுகிரகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஒரு 7ஆம் இடத்துல சூரியனால் ஒரு தோஷம் ஏற்படுகின்றது. ஒரு அக்னி கிரகத்தால், சூரியனாலோ செவ்வாயாலோ செவ்வாய் தோஷத்தாலோ சூரியன் செவ்வாய் சேர்க்கையினாலோ இது போன்ற அந்த அக்னி சம்பந்தப்பட்ட விஷயங்களால் ஒரு தோஷம் இருக்கக்கூடிய நபர்கள் நீங்கள் இந்த சீரடி சாய்பாபா கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்து வருவது. அது அப்போ லோக்கலில் இருக்க கோயிலெல்லாம் பலன் இல்லையா அப்படின்னாக்கா, ஒரு அந்த முறையான வழிபாடுகள் நடக்கணும். இப்போ மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய சீரடி சாய்பாபா கோயிலில் அந்த அக்னித்தன்மைகளில் அந்த பவர் உண்டு, கிடைக்கும். இது மாதிரி எந்தெந்த இடத்துல எந்தெந்த விஷயங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது இருக்குது. அது நீங்கள் வந்து வேறொரு விஷயத்தை நினச்சி அந்த ஆலயத்தில் போய் கோரிக்கை வச்சு வேண்டிகிட்டு இருப்பீங்க. ஆனால் இது போன்ற இந்த திருமண சம்பந்தப்பட்ட அக்னி குற்றங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பாதிப்பு இருக்கக்கூடிய நபர்கள் இந்த சீரடி சாய்பாபாவை சென்று வழிபாடு செய்வதும், அதே போல் சீரடி சாய்பாபா வந்து இயற்கை சீற்றங்களை இப்போ இப்போல்லாம் பார்த்திங்கன்னா உலகியல் ஜோதிடத்தில் பார்த்திங்கன்னா அந்த இரு கிரகங்கள் இணைவு, பல்வேறு கிரகங்கள் இணைவுனால இந்த விபத்துக்கள், விமான விபத்து, கடல் சீற்றம், ஃப்ளட்ஸ் வந்துடுறது. இதனால் தண்ணியினால் இப்போ வீட்டில் தண்ணி, இப்போ சென்னையில் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் இதை வந்து பெரும்பாலான நபர்கள் இதை அனுபவிச்சுக்கிட்டே இருப்பாங்க. தண்ணி சூழ்ந்துருது வீட்டை சுற்றி அப்படிங்கிற தன்மைகள். இது மாதிரி அந்த இயற்கையால் பாதிக்கப்படக்கூடிய நபர்கள், இந்த சென்னையில் இருக்க நபர்கள்லாம் வந்து சென்னை மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய சீரடி பாபா கோவிலுக்கு போய் வழிபாடு செய்வதும், அதிலும் முக்கியமாக மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய சீரடி பாபாவின் வழிபாடு செய்வதும் உங்களுக்கு மிகச்சிறப்பான இந்த அக்னி சக்திகளை பெருக்கி தந்து நல்ல அனுகிரகங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த சீரடி சாய்பாபாவை நீங்கள் தரிசிப்பதும் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதிலும் முக்கியமாக இந்த அக்னி கிரகங்களால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் இவரை வழிபாடு செய்ய, அந்த சூரியனுடைய வீடு சிம்மம் லக்னமாகவோ ராசியாகவோ இருக்கக்கூடிய நபர்கள், அந்த சூரியனின் நட்சத்திரங்களை பெற்றிருக்கக்கூடிய நபர்கள், அக்னி நட்சத்திரம் என்று இருக்கக்கூடிய சில நட்சத்திரங்கள், நெருப்பு நட்சத்திரங்கள் உண்டு. அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய நபர்களும் இவரை தொடர்ந்து வழிபாடு செய்வது உங்களுக்கு மிகச்சிறப்பான பலன்களை கண்டிப்பாக தரும் என்று கூறி இந்த அளவில் இந்த காணொளியை நிறைவு செய்கிறேன். விரைவில் மற்றொரு காணொளியில் இதுபோன்ற உங்களுக்கு சிறிய செலவில் மிகப்பெரிய பலனை தருகிற விஷயங்கள் நிறைய உண்டு. ஜோதிட ரீதியாக, ஆன்மீக ரீதியாக, வழிபாட்டு ரீதியாக நீங்கள் இதனை தொடர்ந்து கடைபிடித்து வந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகச் சிறப்பான பலன்களை நல்கும் எளிய பரிகாரங்கள் நிறைய அந்த கடவுளின் அனுகிரகத்தால் நிறைய உண்டு. பயன்படுத்தி வெற்றி கொள்ளுங்கள். மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் என்றென்றும் நிறைகிறது. நன்றி, நமஸ்காரம்.